ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி கஜ வஸ்த்திரம், அதாவது பஞ்சு மாலை எப்படி செய்கிறதுங்கிறத பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இது வந்து பூஜைக்கு, எல்லா பூஜைக்குமே நம்ம வந்து செய்யலாம். இது சுவாமி படத்துக்கு இல்லை கலச பூஜை எதுனாலும் நம்ம இதை வந்து செஞ்சு போட்டோம்னா ரொம்ப விசேஷமானது. இது வந்து பஞ்சு வந்து இந்த ரோல் வந்து கடையில் பூஜா ஸ்டோர்லலாம் கிடைக்கும். இது வந்து நம்ம ஒரு இந்த நீளத்துக்கு நம்ம எடுத்துக்குவோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு காட்டுறேன். முதல்ல நம்ம இதை வந்து கொஞ்சம் இழுத்து விட்டுக்கலாம். இப்படி கையை பிடிச்சி நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக மெல்லமாக இழு ஃபுல் வரைக்கும் அப்படியே இழுத்து விட்டுட்டு கொஞ்சம் இப்படியே லேசாக அப்படியே ரோல் மாதிரி பண்ணிக்கோங்க. ரொம்ப விசேஷங்க இது. கோ எல்லா பூஜைக்குமே இது வந்து நம்ம போட்டு செய்யலாம். இப்போ இந்த நுனியை வந்து இந்த விரலெல்லாம் இப்படி பிடிச்சிட்டு கீழே இந்த கீழே இருக்கிற பஞ்சை வந்து நம்ம லைட்டாக இப்படி இழுத்து விட்டோம்னா நடுவில் மெலிசாக வரும். அந்த இடத்த வந்து குங்குமத்தை கரைச்ச தண்ணியை தொட்டு தொட்டு இப்படி ரோல் பண்ணிக்கலாம். மறுபடியும் இந்த இடத்த நம்ம வந்து பிடிச்சிட்டு மறுபடியும் கீழே இழுக்கணும். லைட்டாக இழுத்தீங்கன்னா போதும். இந்த மாதிரி வந்து ஒத்தப்படை எண்ணிக்கையில் வரணும். இருபத்தி ஓரு இது வரணும். இந்த மாதிரி அப்படியே இழுத்து இழுத்து செஞ்சுட்டே வந்தீங்கன்னா டுவெண்ட்டி ஒன் வந்ததுக்கப்புறம் நீங்கள் அதை ஸ்டாப் பண்ணிடலாம். பாருங்கள், இப்போ இந்த மாதிரி நம்ம வந்து செஞ்சு முடிச்சிட்டோம். இதில் எண்ணிக்கை வந்து இருபத்தொன்று, ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து பன்னெண்டு பதினாலு பதினாறு பதினெட்டு இருபது இருபத்தொன்று. இப்போ இந்த மாதிரி இருபத்தி ஒரு எண்ணிக்கையில் செய்யணுங்க. இதை வந்து நம்ம எப்படி நம்ம செய்யணுங்கிறத பார்த்துட்டோம். இதுக்கு வந்து நம்ம மேல் அங்கவஸ்திரம்னு சொல்லுவோம், ரவிக்கைன்னு சொல்லலாம். அதாவது படத்துக்கு நம்ம இப்படி போடும்போது அது நிற்கணும். அதுக்கு வந்து நான் இன்னொன்று சொல்லி சொல்லித்தரேங்க. பாருங்கள், இந்த இந்த அளவுக்கு நீங்கள் ப பஞ்சு எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு நம்ம இழுத்தோம் இல்லையா, அதே மாதிரியே இதுவும் கொஞ்சம் லைட்டாக இழுத்து விட்டுக்கோங்க. இழுத்து விட்டுட்டு இதை வந்து நம்ம ரெண்டாக பிரிச்சுக்கலாம்.
இதை இந்த மாதிரி ரெண்டாக பிரிச்சுட்டு கொஞ்சம் ரோல் பண்ணிக்கோங்க. இதை வந்து இப்படியே சுற்றிட்டே வரணும். இதை இப்படி சுற்றி முடிச்சுட்டு பாருங்க, அதே மாதிரி இப்போ ரெண்டு செஞ்சிட்டோம் நம்ம. இந்த ரெண்டையுமே வந்து நம்ம குங்கும தண்ணியில் நனைச்சிட்டு இதை இப்படி அதே மாதிரி இதை இப்படி வச்சு நம்ம படத்துக்கு போட்டோம்னா அது நிற்கும். இல்லை கலசத்துக்கும் நீங்கள் போட்டிங்கன்னாலும் நிற்கும். இது வந்து ரவிக்கன்னு சொல்லுவாங்க. இதை வந்து நீங்கள் எல்லா பூஜைக்குமே எந்த பூஜை செஞ்சாலுமே இது போட்டு செஞ்சீங்கன்னா ரொம்ப விசேஷம். போட்டு செஞ்சு பாருங்கள். பாருங்கள், இந்த மாதிரி நம்ம குங்கும தண்ணியை கரைச்சி வச்சுட்டு அதில் இப்படி நம்ம இப்படி நினச்சிட்டோம்னா நினச்சி வச்சுட்டு இப்போ இது நம்ம ஒத்தையாக இருக்கோம் இல்லையா, இதை வந்து நம்ம ரெட்டையாக பண்ணிக்கணும். ரெண்டாக பண்ணி இதை இப்படி போட்டிங்கன்னா படத்துக்குள்ளே நீங்கள் இப்படி வச்சிங்கன்னா நல்லா நிற்கும். கலசத்துக்கும் போடலாம். இது வந்து நீங்கள் போட்டு பூஜை பண்ணி பாருங்கள், இதோட பலன் வந்து ரொம்ப விசேஷமாக இருக்கும். நீங்களே உணர்வீங்க. இதை வஸ்திரத்தை போட்டு நீங்கள் பூஜை பண்ணிங்கன்னா அதோட பலன் உங்களுக்கே என்னன்னு தெரியும். Okay, thank you.